வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரை சார்ந்த நமது சகோதரி பிரியா அப்படிங்கிறவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் இந்த டாகோட வீடியோ அனுப்பி, சிஸ்டர் இந்த டாகுக்கு கேன்சர் இருக்குது, இதை ஃபீட் பண்ணுறக்கூடிய மீனாட்சி அப்படிங்கிற ஒரு சகோதரி கிட்டத்தட்ட ஹோப் காலேஜ் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 3 பகுதிகளில் ஒரு 100க்கும் மேற்பட்ட டாகுகளுக்கு உணவளிக்கிறாங்க. அவங்க வந்து வீட்டு வேலை தான் செய்கிறாங்க. ஆனால் வீட்டு வேலை செஞ்சு கூட இந்த வாயற்ற ஜீவன்களுக்கு உணவளிக்கிறாங்க. அப்படி ஒரு சேவை பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து நம்மளுடைய பார்வையிலையும் கண்ணிலையும் படாமலே மறைஞ்சிருந்திருக்காங்க. இவங்க தொடர்ந்து இது போல் அடிபட்ட ஜீவன்களையும் ரெஸ்கியூ பண்ணி தன்னோட சொற்ப வருமானத்தில் கூட இந்த ஜீவன்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. எப்பயுமே கடன் வாங்கி இருக்கிறத விற்று வட்டிக்கு வாங்கி இப்படி தான் செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அதிலிருந்து மீண்டு வர முடியல. இப்போ இந்த ஜீவனை எடுத்துகிட்டு போகிற கூட உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு சப்போர்ட் இல்லை, ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க சிஸ்டர், உங்களால் ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா இந்த ஜீவனுக்குன்னு கேட்டாங்க. நான் கண்டிப்பாக சேனலில் போட்டு ஹெல்ப் கேட்குற விருப்பம் இப்போதைக்கு இல்லைப்பா, எனக்கு அந்த உணர்வு வரல. ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கும்போது கொஞ்சம் கம்மியாக தானே செலவாகும், நான் வேணால் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோவை வட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், நட்பு வட்டத்துக்கு நான் இதை வீடியோவை ஒரு வாய்ஸ் நோட்டோடு அனுப்பியிருந்தேன். நல்ல உள்ளம் கொண்ட நிறைய சகோதரிகள் எனக்கு கூப்பிட்டு, சிஸ்டர் என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது எவ்வளவோ நான் பண்ணுறேன், நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு காட்டுங்க, இந்த ஜீவனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்களுடைய சேவையும் பங்களிப்பும் இருக்கட்டும், நீங்கள் கேட்குறீங்க கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்ன முடியுமோ அந்த நேரத்துக்கு அப்படியே அனுப்பி கொடுத்தாங்க. உடனடியாக இந்த பொண்ணுக்கு நான் அனுப்பிட்டேன். உடனே டிரைவர், ஏன்னா ஃபஸ்ட்டு நாய்களை எடுத்துகிட்டு போகிறக்கு வண்டிகள் அமையிறதுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. அதனால் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி, நீங்கள் டிரைவருக்கு ஃபஸ்ட்டே பே பண்ணிடுங்க, நாளைக்கு புக் பண்ணிடுங்க, நாளைக்கு காலையில் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. ஹேஸில் தான் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறேன். அதே சில பல அலக்களிப்புக்கு பிறகு வெவ்வேறு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒப்பீனியன் வாங்கிட்டு இங்கே வாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். நான் அப்போது விசாரிக்கும் போது ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் அவங்க ரெகுலராக வண்டி அனுப்பி கூட எடுத்துக்கிற மாதிரியும் கேள்விப்பட்டேன். ஏன் அங்கே நான் வண்டி வருமல்லம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சில தயக்கங்களுக்கு அப்புறம், சில கேள்விகளுக்கு அப்புறம், சில பதில்களுக்கு அப்புறம், சரி வேண்டாம் நம்மளே அதை டிரான்ஸ்போர்ட் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுனால சப்போர்ட் கேட்டு நான் சில ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன். தாராளமான உள்ளம் கொண்ட, கருணை உள்ளம் கொண்ட சகோதரிகள் சகோதரர்கள் உதவி செஞ்சீங்க. அதன் மூலமாக அந்த டிரைவருக்கு அந்த பணம் அனுப்பி கொடுக்கப்பட்டுருச்சு. இன்றைக்கி காலையில் இந்த ஜீவன் ரெஸ்கியூ பண்ணி மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு செல்றதுக்காக போயிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இனி அடுத்து அதோட ட்ரீட்மெண்ட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு அப்டேட் வரும். இதில் என்ன ஒரு தனி சிறப்பான ஒரு விஷயம்னா, நல்லா இருக்கிற மனிதர்களே கண்டும் காணாமல் கடந்து போயிட்டுருக்கிற இந்த காலகட்டத்தில் இரண்டு கால்கள் இருந்தும் செயல்படாமல் நடக்க முடியாமல் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து கொண்டு தன்னால் ஏதாவது ஒரு மாற்றத்தை இந்த வாயற்ற ஜீவன்கள் வாழ்வில் நடத்திவிட முடியாதா அப்படிங்கிற நோக்கத்தில் இவ்வளவு முனைப்போட செயல்படக்கூடிய சகோதரி பிரியா அவர்களை இந்த இடத்துல வாழ்த்தி ஆகணும். எனக்கு என்ன போச்சு அப்படின்னு கடந்து போகாமல் எப்படியெல்லாம் தன்னோட சர்வீஸை, சேவையை, தன்னோட கருணையை வெளிக்காட்டுறாங்கன்னு பாருங்களேன். இந்த மனசு எல்லாருக்கும் வந்துருமா? நல்லா இருக்கக்கூடிய, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் கடந்து போகும்போது இந்த குரலற்ற ஜீவன்களுக்காக இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு தன்னால் நடக்க முடியலன்னா கூட இந்த செயலை செய்யறதுக்கு மனசு வந்திருக்கு பார்த்தீங்களா? உண்மையிலுமே அவங்கள மனசார பாராட்டணும், எல்லாருமே பாராட்டணும், வாழ்த்து தெரிவிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த எண்ணங்கள் உங்களுடைய வாழ்த்துதல்களும் பாராட்டுகளும் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி மென்மேலும் வாயற்ற பல ஜீவன்களை அவங்க காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். தவிர அந்த சகோதரியை எல்லாருமே வாழ்த்தணும். எந்தவித வருமானம் இல்லாமல் வீட்டு வேலை செஞ்சு கூட தன்னோட வருமானத்தை முழுமையாக அந்த ஜீவன்களுக்காக செலவு பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ பெரிய மனசு வேணும். இதெல்லாம் கடவுளின் குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குணம் எல்லாருக்குமே வந்துடாது. அப்படி வந்திருக்கிற ஒரு சிலரை நம்ம பார்க்கும்போது மனதார பாராட்டிட்டு போவோம், மனதார வாழ்த்துவோம், அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வோம். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், சகோதரி எந்த டாகு வேணால் ரெஸ்கியூ பண்ணுங்க, இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எனக்கு ஒரு தகவல் கொடுங்க, டிரான்ஸ்போர்ட் மற்ற விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய இந்த சேவையை நிறுத்திடாதீங்க. ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லைன்றதுக்காக நீங்கள் இணைஞ்சு செய்கிற இந்த சேவையை தயவுசெய்து நிறுத்திடாதீங்க. உங்களுடைய முழு முயற்சிக்கும் என்னோட ஆன எல்லா ஒத்துழைப்பையும் நான் தருவேன் அப்படின்னு. பரவாயில்லைங்க, நம்ம நண்பர்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த ஜீவனுக்கு உதவிங்கும் போது யோசிக்காமல் எந்த கேள்வியும் கேட்காம என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன்னு சொல்லி முன் வந்தாங்க பார்த்தீங்களா? இது போல் நல்ல உள்ளங்கள் இருக்கிறனால தாங்க இந்த பூமி கொஞ்சமாவது உயிர்ப்போட இருக்குது. இந்த ஜீவனுக்காக டிரான்ஸ்போர்ட்டுக்கு, மருத்துவத்துக்கு எடுத்துகிட்டு போகிறக்கு உதவி செஞ்ச எல்லா நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளை சிரம் தாழ்த்தி நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு டீம் அமைஞ்சிருக்கு கோயம்புத்தூரில். இவங்க இவ்வளோ சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு யாராவது உதவணும்னு நினச்சா கூட என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய நம்பர் தரேன், அவங்களோட நீங்கள் தொடர்பில் இருங்க. இவங்களுக்கு எல்லாம் உங்களாலான சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல உங்களை நாங்கள் எடுத்து பயன்படுத்திக்குவோம், உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம்னு சொல்லி நான் உறுதியும் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிப்பட்ட உள்ளங்களை வாழ்த்துவோம், வரவேற்போம். இந்த ஜீவன் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முறையான சிகிச்சைகள் அளித்து திரும்ப சரியானதுக்கப்புறம் அதே பகுதியில் விடணும். அது வரைக்கும் எனக்கு அப்டேட்டும் கேட்டிருக்கேன். நம்ம கொடுத்தது சின்ன அளவு தாங்க, கையளவு தான். கையளவு தான் நாம் உதவி செய்கிறோம். அது கடல் அளவுக்கு பயனை மக்களுக்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. தொடர்ந்து நாம் இந்த ஜீவன்களுக்கு உதவி செய்வோம். நம்மால் இயன்றவரை வாயற்ற ஜீவன்களை காப்போம். நன்றி.